ஆட்டத்தை தொடங்கிய டிரம்ப், இந்திய பங்குச் சந்தைகளில் கடும் சரிவு. ஜொமேட்டோ, அதானி நிறுவனங்களுக்கு கடும் நஷ்டம். donald trump ஆட்சிக்கு கொண்டு வரும் புதிய பொருளாதார கொள்கைகளின் எதிரொலியாக இந்திய பங்குச் சந்தைகள் கடும் சரிவை சந்தித்து வருகின்றன. மூன்றாவது வாரமாக திங்கட்கிழமை முக்கிய நிறுவனங்கள் இரண்டு சதவீத சரிவுகளை சந்தித்துள்ளன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் எண்ணூறு புள்ளிகளும் தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி ஐம்பது புள்ளிகளும் சரிவை சந்தித்துள்ளன. Zomato, IndusInd bank, M and M, Adani ports, Infosys மற்றும் டாடா ஸ்டீல் ஆகிய நிறுவனங்கள் தலா இரண்டு சதவீத சரிவை சந்தித்துள்ளன. இந்திய பொருட்களுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்ற டொனால்ட் ட்ரம்பின் அறிவிப்பு பங்குச் சந்தைகளின் சரிவுக்கு மிக முக்கிய காரணியாக பார்க்கப்படுகின்றது. சில முக்கிய நிறுவனங்களில் இருந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தங்களது பணத்தை திரும்ப பெற்றது போன்ற பல காரணிகள் இதற்கு காரணமாக கூறப்படுகின்றது. இந்திய நிறுவனங்கள் மோசமான செயல்பாடுகள் காரணமாக ஏற்பட்டுள்ள நட்டம் உள்ளிட்ட மேலும் சில காரணிகள் பங்குச் சந்தையின் சரிவுக்கு காரணமாக உள்ளன. இந்த விவகாரம் ட்விட்டரில் trending ஆகியுள்ளது. இந்த சரிவின் மூலம் ஒரே நாளில் பல இந்திய நிறுவனங்கள் பல லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்களை இழந்துள்ளன. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் W W W dot Aaliya online store dot com.